Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கேஸ். இந்த கேஸை வந்து நாம் எவ்வளோ சிக்கனமாக யூஸ் பண்ணுறோமோ அது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் வீட்டில் வந்து 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் ஒரு சிலிண்டர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. நாம் மாதம் மாதம் வாங்குறோமே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்காக ஒரு 5 டிப்ஸு சொல்லியிருக்கேன். நம்ம பண்ணக்கூடிய குட்டி குட்டி மிஸ்டேக்கால் தான் நம்ம வீட்டில் வந்து கேஸ் வந்து சீக்கிரம் காலி ஆயிடுது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல கேஸ் வந்து நீங்கள் ஆன் பண்ண உடனே கூட்டு குழம்பு எது வைக்கிறதா இருந்தாலும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பழகிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் அடுப்பை வைக்கவே செய்யாதீங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம அடுப்பை கூட்டி வைக்கும்போது கேஸ் வந்து சீக்கிரமாகவே காலியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, அடுப்பில் நீங்கள் எந்த ஒரு உணவு சமைச்சாலுமே மூடி வச்சு சமைக்க பழகிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம திறந்து வைக்கிறத விட மூடி வச்சு சமைக்கும்போது அந்த உணவு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கேஸும் ரொம்பவே மிச்சமாகும். இப்போ வந்து நம்ம அடுப்பில் சாதம் பொங்குறோம் அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரம் கழித்து சாதம் வேகுது அப்படின்னா மூடி வச்சு சமைச்சு பழகுங்க. அரை மணி நேரத்தில் வெந்துடும். இதனால் நமக்கு 1/4 மணி நேரம் வந்து கேஸ் வந்து மிச்சப்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் மூணாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, அடுப்பில் அந்த கேஸ்லேருந்து ஒரு டியூப் வந்து சிலிண்டரில் கனெக்ட் ஆகியிருக்கும். அந்த டியூப்பில் இடையில குட்டி குட்டி துவாரங்கள் இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா அந்த ஓட்டை வழியை கேஸ் வந்து கசிவாகும் அடிக்கடி. அப்படி வந்து கசிவாகும்போது ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி நமக்கு வரும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னா உடனே வந்து அந்த டியூப்பை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. இதனால் நம்ம வந்து கேஸ் வந்து மிச்சப்படுத்தலாம். அதுக்கப்புறம் நாலாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, காய்கறிகளை வந்து நீங்கள் சமைக்க போகிறதுக்கு முன்னாடியே என்னென்ன காய்கறிகள் வேணுமோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு அது காயறதுக்கு 10 நிமிஷம், காய்கறிகளை வெட்டுறதுக்கு 10 நிமிஷம் அப்படின்னா நமக்கு கேஸ் வந்து நம்மளை அறியாமல் வீணாகிக்கிட்டே இருக்கும். ஸோ சமைக்க தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் கிட்ட எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்க பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப வேகிறதுக்கு லேட் ஆகக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா பருப்பு, இன்னொன்று அரிசி. சாதம் பொங்குறதுக்கு முன்னாடி அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் இப்போ கழுவிட்டு ஊற வைக்கிறதுனால சாதம் வந்து அரை மணி நேரத்துலேயே நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அதே மாதிரி பருப்பில் நீங்கள் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், கூட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், அந்த பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்படி வைக்கிறதுனால பருப்பு வந்து நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப மசிஞ்சு ஈஸியாகவே வெந்துடும். இப்படி குட்டி குட்டி டிப்ஸை நாம் வந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக கேஸ் வந்து நமக்கு 2 மாதம் கூடுதலாக தாக்கு பிடிக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாகில் சந்திக்கிறேன். பாய்.